bjp ஒன்றும் தீண்டத்தகாத கட்சி இல்லை, bjp எல்லோருக்குமான கட்சி தான். ஏன் பிஜேபியை கூட்டம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாங்கன்னு கேட்கும்போது அவங்க சொன்ன காரணம் தான் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இந்த இடத்துல இஸ்லாமிய நண்பர்கள் நிறைய இருக்காங்க, விடுதலை சிறுத்தைகள் நிறைய இருக்காங்க. இது என்ன பேச்சு? அப்போ இது தமிழ்நாட்டில் தானே இருக்குது. பெரிய குளம் தமிழ்நாட்டில் இருக்கா, பாகிஸ்தான்ல இருக்கா? தமிழ்நாட்டில் தானே இருக்கு, இந்தியாக்குள்ள தானே பெரிய குளம் இருக்கு. இந்தியாவில் ஒரு அரசியல் கட்சி, மத்தியில் ஆளும் கட்சி, இன்னைக்கு 11 ஆண்டுகளாக இந்த தேசத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கிற பிரதமர் தலைமையில் இருக்கிற கட்சிக்கு பெரிய குளத்துல ஒரு மைதானத்துல நீ கூட்டம் நடத்த அனுமதி இல்லைன்னு சொன்னா இந்த போக்கை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்பதை திரும்ப திரும்ப நாங்கள் சொல்லிக்கிறோம். இனிமேல் பெரிய குளத்துல எங்க எப்ப கூட்டம் நடந்தாலும் இந்த மைதானத்துல தான் நடக்கும், இங்கதான் நடக்கும். இதை திமுக காரன் காங்கிரஸ் காரன் என்ன பண்ணி வச்சிருக்கிறான், இஸ்லாமிய நண்பர்கள்ட்ட கிறிஸ்தவர்கள்ட்ட எல்லாம் bjp ஒரு பூச்சாண்டி. வீட்டுல குழந்தைக்கு அம்மா சாப்பாடு ஊட்டுவா, முன்னால எல்லாம் நிலாவை காமிச்சு சாப்பாடு கூட்டுவோம். கோயில் தேரு திருவிழா சாமி கோபுரத்தை காமிச்சு சாப்பாடு கொடுப்பாங்க அந்த காலத்துல. இப்பெல்லாம் அம்மாக்கு அதெல்லாம் விட்டு போச்சு, பூச்சாண்டியை காமிச்சு தான் சாப்பாடு கொடுக்குறாங்க. அங்க பாரு மூணு கண்ணை வர்றான், இங்க பாரு பூச்சாண்டி வர்றான், சாப்பிட்டு சீக்கிரம் சாப்பிடு, இல்லைன்னா பூச்சாண்டி வந்து சாப்பிட்டு போயிடுவான் அப்படின்னு குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டி பயமுறுத்தி சாப்பாடு ஊட்டுவாங்க. இதை திமுக காரன் என்ன பண்றான், காங்கிரஸ் என்ன பண்றான்னா, அந்த அம்மாவாவது பிஜேபி பூச்சாண்டி நீ சாப்பிடுன்னு குழந்தைக்கு சாப்பாடு கொடுத்தா, இவன் என்ன பண்றான், நவீன மூணு கண்ணு இங்க பாரு bjp பூச்சாண்டி அப்படின்னு பயமுறுத்தி குழந்தை சாப்பிட வேண்டியதை இவன் திருட்டு போயிடுறான். அதான் பிரச்சனை. இந்த பூச்சாண்டிட்டு இருந்து உன்னை காப்பாத்துறதுக்கு நான் தான் இருக்கேன், திமுக மாத்திரம் தமிழ்நாட்டுல இல்லைன்னா இந்த பிஜேபி காரன் ஒரு ரத்த காட்டேரி கொம்பேரி மூக்கன், அவன் அப்படியே உன்னை ஒண்ணும் இல்லாம பண்ணிடுவான், நாங்க தான் உன்னை பாதுகாப்பா வச்சிருக்கிறோம். இப்படி சொல்லி சொல்லி நம்ம ஊர் பாய் அப்படியே பாக்குறார். ஓ உண்மைதான், திமுக மட்டும் இல்லைன்னா இந்த பிசி பாண்டியனும் இந்த ராஜபாண்டியும் மேடையில இருக்கிற வினோத்குமாரும் நம்மளை ஒண்ணும் இல்லாம பண்ணிடுவாங்க. அப்ப நம்மளை காப்பாத்திக்கிட்டு இருக்கிறது யாரு? இந்த பெரிய குளத்துல இருக்கிற திமுக காரன் தான் நம்மளை காப்பாத்துறான். அதனால அவனுக்கு அப்படியே அந்த உடன்பிறப்புகள்லாம் ஓட்ட போட்டு இந்த பிஜேபி காரனை ஒண்ணும் இல்லாம பண்ணி அரசியலை விட்டு ஒழிச்சிடணும், அரசியலை விட்டு அகற்றி விடணும். இப்படி நம்ம ஊர் பாய் அதை நம்புறாரு. அட்லீஸ்ட் இந்த கூட்டத்துல இந்த இடத்துல கூட்டம் நடத்தினாவது எனது இஸ்லாமிய நண்பர்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன், பிஜேபினா என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் ஐயா, அதனால கூப்பிட்டேன். ஆனா இவ்வளவு நல்ல மனுஷர்களை இத்தனை நாளா பூச்சாண்டி பூச்சாண்டி இந்த போலீஸும் திமுகவும் நம்மளை பயமுறுத்தி வச்சிருந்தானே, வந்து பார்த்தா நம்ம கூட பிறந்த அண்ணன் தம்பி கூட நம்ம மேல இவ்வளவு பாசமா இருக்கானா, ஏன் இவ்வளவு பாசமா இருக்கானேன்னு நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த கூட்டத்துக்கு வாங்க. அங்க எங்க ஒளிஞ்சுக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிற திமுக உடன்பிறப்புகளும் இந்த கூட்டத்துக்கு வந்து கேட்டு பாருங்க. திமுக காரன் இருட்டுல ஒளிஞ்சே பழக்கம், ஒளிஞ்சு ரெண்டு கூட தான் கேட்டுட்டு இருப்பாங்க. நீங்களும் கூட்டத்துல வந்து கேளுங்க, பிஜேபி என்னன்னு கேளுங்க. ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க நாங்க பேச போறோம் இந்த கூட்டத்துல. ஒண்ணு ஆபரேஷன் சிந்தூர். ராஜபாண்டி சொன்ன மாதிரி 26 பெண்களின் குங்கும திலகத்தை அழித்திட்ட அந்த பயங்கரவாதிகளுக்கு படிப்பினை கொடுத்த ஒரு ராணுவ நடவடிக்கைக்கு பெயர் தான் ஆபரேஷன் சிந்தூர். இன்னொன்னு, ஜூன் 22 மதுரையில நடக்க போற முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு உங்களுக்கு அழைப்பு கொடுக்க வந்திருக்கிறேன். நமது செந்தூர் முருகன், செந்தில் குமரன், தணிகை வேலன், செந்தூர்னாலே முருகனை குறிக்கும். ஒன்னு ஆபரேஷன் சிந்தூர்னா இன்னொன்னு ஆபரேஷன் செந்தூர். ஆபரேஷன் செந்தூர், சிந்தூரும் செந்தூரும் தான் இன்னைக்கு நான் பேச போறேன். இன்னைக்கு அதுதான் டாபிக். இன்னும் சில நாட்கள்ல இங்கே 11 ஆண்டு கால ஐயா நரேந்திர மோடி ஆட்சியின் சாதனை பற்றி மாத்திரம் இந்த பெரிய குளத்துல பொதுக்கூட்டம் பேச இருக்கிறோம். விரைவில் நடக்கும், இந்த இடத்திலேயே நடக்கும் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களை பாருங்க, கண்ணால் காண்பது பொய் காதால் கேட்பது மெய், தீர விசாரிப்பதான உண்மைன்னு சொல்லியிருக்கு தமிழ் பழமொழி. பிஜேபி காரனை பாரு, பிஜேபி காரனை புரிஞ்சுக்கோ.